வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய பழ வகைகள் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஆரஞ்சு. ஏன் ஆரஞ்சு ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்கு அப்படின்னா, அதில் வைட்டமின் சி அதிகமாக இருக்குது, அண்ட் ஆல்சோ கால்சியம், அப்புறம் வாட்டர் கண்டென்ட், அதாவது அதிக நீர் சத்து இருக்குது. இதனால் தாய்க்கும் சரி சேய்க்கும் சரி ரெண்டு பேருக்குமே ஒரு நல்ல ஆரோக்கியமும் தொற்று எதுவுமே தாக்காமலும் தடுத்து உதவுது. அடுத்தது அவகேடோ. அவகேடோவில் மெக்னீஷியம் அதிகமாக இருக்குது. இதை அரைச்சி ஜூஸாக குடிக்கலாம், இல்லை காய்களோடு சேர்த்து சாலடாக சாப்பிட்லாம், இல்லை அப்படியே பழமாகவும் எடுத்துக்கலாம். இது கர்ப்ப காலத்தில் வர ரத்த அழுத்தத்தை வராமல் தடுக்குது. அடுத்தது மாங்காய். இது எல்லாருக்குமே பிடிச்சது. இதில் vitamin C, vitamin A, iron இப்படி நிறைய சத்து இருக்குது இதில். இதை டெய்லி கொஞ்சம் ஒரு அரை பழம் அப்படி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதிகமான அளவில் எடுத்துக்கிறத தவிர்த்துக்கலாம். அடுத்தது வாழைப்பழம். வாழைப்பழம் கர்ப்ப காலம் முழுவதுமே ஒரு சிறந்த உணவு. இதில் இருக்க மாவுச்சத்து, நார் சத்து மற்றும் மெக்னீசியம், அயன் போன்றவை நேரடியாக தாய்க்கும் சேய்க்கும் இருவருக்குமே அதிக அளவிலான நன்மைகளை செய்யுது. மேலும் ஹீமோகுளோபின் அது குறையாமல் பார்த்துக்குது. அடுத்தது பெரிஸ். பெரிஸ்ன்னு பார்த்தோன்னா நம்ம அதிக பெரிஸ் இருக்குது நம்மக்கிட்ட. லைக் ப்ளூபெர்ரி இருக்குது, ஸ்ட்ராபெர்ரி இருக்குது, நெல்லிக்காய் இருக்குது. இது எல்லாமே பெரி வகையை சார்ந்தது தான். இதில் அதிக அளவிலான வைட்டமின் சி இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, ஃபைபர் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, ஃபோலேட் இருக்குது. இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால இது ஹீமோகுளோபின் அதிகரிக்கவும், தொற்று எதுவுமே வராமல் தடுக்கிறதுக்கு, இம்யூனிட்டி அதிகரிக்கிறதுக்கு உதவி செய்யுது. அடுத்தது ஆப்பிள். ஆப்பிளில் அதிகமாக கால்சியம் இருக்கிறதுனால குழந்தையோட தசை மற்றும் எலும்பு வளர்ச்சிக்கு உதவி செய்யுது. இப்படி ஆரோக்கியமான உணவே ஆரோக்கியமான வாழ்வுக்கு வழிவகுக்கும். Happy pregnancy.
உங்கள் வீட்டில் இருக்க சிஸ்டர்ஸ் யாராச்சும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா? இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடுன்னு சொல்லி ஒரு அட்வைஸை போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.